Welcome to our channel G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல rashomon effect அப்படின்னா என்ன அப்படிங்கறத பத்தியும், rashomon effect use பண்ணி தமிழ் சினிமால எந்தெந்த படங்கள் வந்திருக்கு அப்படிங்கறத பத்தியும் பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். rashomon effect அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு லைன்ல சொல்லணும்னா, point of view story telling. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். அந்த பெர்ஸ்பெக்டிவை வச்சு ஒரு ஸ்டோரி நரேட் பண்றது தான் rashomon effect. இப்போ ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அந்த இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒருத்தவங்க கிட்ட அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு சொல்லுவாங்க. அதே இன்சிடென்ட்டை பத்தி வேற ஒரு ஆள்கிட்ட கேட்டா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வேற ஒண்ணு சொல்லுவாங்க. இப்படி மல்டிபிள் பெர்ஸ்பெக்டிவ்ஸை வச்சு ட்ரூத்தை வந்து கண்டுபிடிக்கிறது தான் வந்து rashomon effect. உண்மை தன்மை இல்லைன்னா ஒரு இன்சிடென்ட் வந்து எப்படியெல்லாம் மாறுபடுது அப்படின்னு சொல்றது தான் இந்த rashomon effect. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலை நடந்த இடத்துல அந்த டெட் பாடிக்கு பக்கத்துல ஒரு ஆல்கஹால் பாட்டிலும் ஒரு கத்தியும் இருக்கு அப்படின்னா, ஒருத்தங்க கிட்ட இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டா அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவர் தண்ணி அடிப்பாரு, தண்ணி அடிச்சுட்டு அவரே சூசைட் பண்ணிக்கிட்டாரு கத்தியை வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க கிட்ட கேட்டா இல்ல இல்ல யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, அந்த கொலையை திசை திருப்புறதுக்காக இந்த ரெண்டு ஆல்கஹால் பாட்டிலையும் கத்தியையும் வச்சிருப்பாங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. இப்போ ஒரு இன்சிடென்ட்டுக்கு ரெண்டு விதமான வியூ பாயிண்ட்ஸ் இருக்கு. இதுதான் வந்து rashomon effect. இந்த rashomon எஃபெக்ட்டுக்கு அடித்தளமா இருக்கக்கூடியது ஜாப்பனீஸ் சினிமா தான். ஜாப்பனீஸ் சினிமால rashomon அப்படின்ற ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்றாரு அகிரா குரோசாவா. இவர் தான் இந்த கான்செப்டை இந்த படத்துல வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இந்த படத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணி இது வேர்ல்டு வைட் ஃபேமஸ் ஆன காரணத்தினால இந்த எஃபெக்ட்டுக்கு rashomon effect அப்படின்னு அந்த படத்தோட டைட்டிலே வைக்கிறாங்க. இந்த படத்துல வந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுல வந்து பயங்கரமான விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ, கருத்துக்கள் மாறுபடுது. இதை வச்சு ஒரு படமா ஸ்கிரீன் பிளே பண்றது வந்து மக்கள் வேர்ல்டு வைடா ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். rashomon எஃபெக்டை தமிழ் சினிமால முத முதல்ல 1954ல வெளிவந்த அந்த நாள் படத்துல தான் யூஸ் பண்ணாங்க. இந்த படத்துல சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டைரக்டர் சுந்தரம் பாலச்சந்தர். இந்த படத்துல rashomon எஃபெக்டை எப்படி யூஸ் பண்ணிருப்பாங்கன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லயே சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து கன் ஷூட் பண்ணி இறந்து போற மாதிரி தான் காட்டுவாங்க. அந்த கொலையை விசாரிக்கிற வகையில படம் வந்து நகரும். விசாரிக்கிறப்போ அந்த வீட்டுல இருக்கிறவங்க கிட்டே இந்த கொலை எப்படி நடந்திருக்கும், இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஸோ rashomon எஃபெக்டை முத முதல்ல தமிழ் சினிமால யூஸ் பண்ண படம் அந்த நாள். என்னதான் அந்த நாள் படத்துல வந்து முதல் முதல்ல rashomon எஃபெக்டை யூஸ் பண்ணியிருந்தாலுமே rashomon எஃபெக்டை யூஸ் பண்ணி படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு தமிழ் சினிமால ரொம்ப பரவலா பேசப்பட்ட படம்னா விருமாண்டி தான். இந்த படம் கமல்ஹாசன் அவர்களால் எழுதி இயக்கப்பட்ட படம். விருமாண்டி படம் 2004ல வெளிவந்த படம். இந்த படத்துல rashomon எஃபெக்டை கமல்ஹாசன் அவர்கள் எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, படத்தோட ஹீரோயினான அன்னலட்சுமி அபிராமி அவர்கள் வந்து தூக்கு போட்டு இறந்து போயிருவாங்க. இந்த கொலையை வந்து இன்சிடென்ட்டை வந்து விசாரிக்கிறப்போ படத்தோட ஸ்டார்டிங்ல பசுபதி அவர்கள் தான் இந்த இன்சிடென்ட்டை பத்தி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்வார்னா, கமல்ஹாசன் அவர்கள் தான் வந்து கொன்னிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா லேட்டரா படம் மூவ் ஆக மூவ் ஆக கமல்ஹாசன் அவர்கள் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லும் போது இது ரெண்டு சமூகத்துக்கான ஒரு பிரச்சனையா இருந்து அந்த பிரச்சனையில அபிராமி அவர்கள் அவங்களே சூசைட் பண்ணியிருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இதுவுமே ஒரு ஆணவ கொலை வகையில தான் அந்த படத்துல வந்து சொல்லியிருப்பாங்க.
அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பசுபதி அவர்கள் கமல்ஹாசன் மேல ஒரு அக்யூசேஷன் வச்சாங்க. ஸோ ஒரு இன்சிடென்ட்டுக்கு 2 பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு அப்படின்னு சொல்லி ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க கமல்ஹாசன் அவர்கள். இது தொடர்ந்து பல படங்கள் ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ணி இருக்கு. ஆனாலுமே அடுத்ததா நம்ம பேச போற படம் துருவங்கள் 16. இந்த படத்தை 2004ல கார்த்திக் நரேன் அவர்களால் டைரக்ட் பண்ண படம். இந்த படத்துலயுமே ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல ரகுமான் அவர்கள் லீட் ரோல் பிளே பண்ணியிருப்பாங்க. இது ஒரு த்ரில்லர் movie. சின்ன சின்ன தப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம செய்யற தப்புகள்னால வாழ்க்கையில எப்படி பாதிக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன் லைன். படத்தோட ஸ்டார்டிங்ல கோவையில காமிச்சிருப்பாங்க. கோவை மிட் நைட்ல ஒரு கொலை நடக்குது. இந்த கொலையை விசாரிக்கிற ஒரு போலீஸா தான் ரஹ்மான் அவர்கள் வருவாங்க. இந்த கொலையை வந்து விசாரிக்கிறப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. இந்த பெர்ஸ்பெக்டிவ்ஸ்ல இருந்து ட்ரூத்தை கண்டுபிடிக்கிற வகையில படத்தை எடுத்துட்டு போயிருவாங்க. இப்படிதான் ரோஷமான் எஃபெக்டை இந்த துருவங்கள் 16 படத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க. அடுத்ததா ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ண தமிழ் படங்கள் அப்படின்ற வரிசையில நம்ம பார்க்க போற படம் அன்னியன். இந்த படம் 2005ல டைரக்டர் சங்கர் அவர்களால் எழுதி இயக்கப்பட்ட படம். இந்த படத்துல விக்ரம் அவர்கள் லீட் ரோல் பிளே பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல ரோஷமான் எஃபெக்டை எப்படி யூஸ் பண்ணிருப்பாங்கன்னா, அன்னியன் படத்துல நடிச்ச விக்ரம் அவர்களுக்கு ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி இருக்கும். இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டியை ஒரு டாக்டர் மூலமா கண்டுபிடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் படத்துல பாத்தீங்கன்னா இது வெவ்வேறு ஆள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்துல எடுத்துட்டு போய் கடைசியில அவருக்கு ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஸோ இப்படி வந்து மல்டிபிள் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் மாதிரி எடுத்துட்டு போய் கடைசியில ஒரு ட்ரூத்தை வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்துல இப்படிதான் ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் இந்த வருஷத்துல நம்ம பார்க்க போற படம் காதல் கொண்டேன். இந்த படம் 2003ல செல்வராகவன் அவர்களால் இயக்கப்பட்ட படம். இந்த படத்துல தனுஷ் மற்றும் சோனியா அகர்வால் லீட் ரோல்ஸ் பிளே பண்ணியிருப்பாங்க. தனுஷ் வந்து ஒரு லோன்லியான ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியும் சோனியா அகர்வால் வந்து அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. படத்துல தனுஷ் அவர்கள் சோனியா அகர்வாலை கடத்திட்டு போய் ஏமாத்திட்டு இருப்பாரு. இதை வந்து ஆதி அப்படின்ற கேரக்டர்லாம் வந்து சோனியா அகர்வால் கிட்ட சொல்லுவாங்க. சொல்லியுமே சோனியா அகர்வாலுக்கு தனுஷ் மேல இருந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறவே மாறாது. இப்ப ஆதி அப்படின்ற கேரக்டருக்கு தனுஷ் மேல ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஆள் மேல வேற வேற பாயிண்ட் ஆஃப் வியூ, வேற வேற வியூஸ் இருக்கும் அப்படிங்கிறத ரோஷமான் எஃபெக்டை செல்வராகவன் அவர்கள் காதல் கொண்டேன் படத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக இந்த வரிசையில நம்ம பார்க்க போற படங்கள் ஆரண்ய காண்டம். இந்த படம் 2010ல தியாகராஜன் அவர்களால் டைரக்ட் பண்ணப்பட்ட படம். இந்த படமுமே ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் movie. இந்த படத்துலயுமே ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த படம் மூடர் கூடம். இந்த படம் 2013ல வெளிவந்த படம். இந்த படத்தோட டைரக்டர் நவீன். இவங்களுமே வந்து ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இரண்டு படங்களிலுமே ஆரண்ய காண்டமும் சரி மூடர் கூடத்துலயுமே வந்து ஒரு சர்டன் எக்ஸ்டென்ட்டுக்கு தான் வந்து ரோஷமான் எஃபெக்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. குரோஷேவா சொன்ன மாதிரியான ரோஷமான் எஃபெக்ட் வந்து இதுல இருக்காது. மல்டிபிள் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் எல்லாம் இந்த படத்துல வராம ஆடியன்ஸ்க்கு ட்ரூத்தை வந்து ரொம்ப லேட்டராக தான், ரொம்பவே லேட்டாக தான் ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் ரோஷமான் எஃபெக்ட்னா என்ன, rashomon effect யூஸ் பண்ணி எடுக்கப்பட்ட தமிழ் படங்களை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு கான்செப்டோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஜி சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.